எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்முடைய தொடரில் முதல்ல எடுத்த உடனே என்ன பண்ணுவோம், தினந்தோறும் ஒரு கதை ஒன்று சொல்லுவோம். அந்த வரிசையில் இன்றைக்கான கதை என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி ஒருத்தர் இருந்தாராம். அந்த விவசாயிக்கு ஒரே வருத்தமாக. அப்போ அவர் முன்னாடி கடவுள் தோன்றினாராம். திடீர்னு தோன்றி, என்ன உனக்கு வருத்தம் அப்படின்னு கேட்டாராம். அது விவசாயி சொன்னாராம், நீங்கள் பாட்டுக்கு மழை பெய்யறதெல்லாம் உங்கள் கையில் வச்சுருக்கிறீங்க சக்தி எல்லாமே, நாங்கள் எந்த நம்பிக்கையில் விவசாயம் பண்ணுறது, மழையும் வர மாட்டேங்குது, திடீர்னு வந்தால் ரொம்ப வந்துடுது, நாங்கள் எப்படி தான் பண்ணுறதுன்னு என்ன தான் பண்ணுறதுன்னு கேட்டாங்க விவசாயி கடவுள்கிட்ட. அப்போ கடவுள் சொன்னாராம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வேணால் இந்த தடவை நீ உன் கையில் அந்த பவரை வச்சுக்க, நீ சொன்னால் மழை பெய்யும், நீ சொன்னால் மழை நின்றோம், அதனால நீ அந்த பவரை வச்சுக்க, எல்லா ஐம்பூதத்துக்கான பவரையும் உன் கையில் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். விவசாயிக்கு ஒரே சந்தோஷமாகி போச்சு. ஆஹா, இனிமேல் நமக்கு பிரச்சனையே இல்லை, ஃபுல்லாக விவசாயம் பண்ணி ஃபுல்லாக கொள்முதல் பண்ணி நல்லா சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு போனாராம். போய் ஃபுல்லாக உழுதாராம். உழுதானா மழை பெய்யட்டும் அப்படின்னாராம். சர்ன்னு மழை கொட்டுச்சான். மழை போதும் நிறுத்துங்க அப்படின்னாராம். மழை நின்றுச்சான். ஃபுல்லாக தேவையான அளவு, பயிர் முங்காத அளவு, எந்த அளவு தண்ணி தேவையோ அந்த அளவு போட்டாராம். பார்த்தா பயிரெலாம் நல்லா செழிப்பாக வளர்ந்து வந்துச்சான். அப்படியே வயக்காடே ஃபுல்லாக செழிப்பாக ரொம்ப செழிப்பாக இருந்துச்சான். வளர்ந்து நல்லா எல்லாம் வரணும்னா சந்தோஷமாயிட்டாராம். கடவுளும் அங்கேருந்து பார்த்துக்கிட்டே இருந்தாராம். இந்த விவசாயி என்ன பண்ணான்னா ஃபுல்லாக கருதெல்லாம் அறுத்து அப்படியே மலை மாதிரி குமிச்சிட்டானான். குமிச்சிட்டு ஆஹா எவ்வளோ விளைஞ்சிருச்சுடா நமக்கு சந்தோஷம்னு சொல்லிட்டு போய் கருது அடித்தானான். அடித்து ஃபுல்லாக நெல் விளையுதான், உள்ளே பார்த்தா அரிசியே இல்லையாம், எந்த நெல்லுலையுமே. உடனே கடவுள்கிட்ட போனானா, நீங்கள் தான் ஏதோ இதில் கோல்மால் பண்ணிட்டீங்க, நீங்கள் தான் இதில் ஏதோ ஒரு நான் வந்து என்கிட்ட சக்தி இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் பறிச்சிட்டீங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு கடவுள் சொன்னாரா, நீ என்ன பண்ணன்னு முதல்ல சொல்லு அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு விவசாயி சொன்னாரா, நான் கரெக்ட் டயத்தில் தான் உழுதேன், விதை போட்டேன், மழையே பெய்யட்டுன்னு தேவையான அளவு மழை பெஞ்சோன்னு நில்லுன்னு நின்றுச்சு, எல்லாம் சரியாகி போச்சு, ஆனால் விளையலையே என்ன காரணம் அப்படின்னு கேட்டாராம். ஏப்பா நீ ஒரு தப்பு பண்ணிட்ட அப்படின்னாராம் கடவுள். என்ன அப்படின்னு கேட்டானா, ஏன்பா விதைச்ச வளர்ந்துச்சு, பயிர் வளர்ந்துச்சு, மழை பெய்ய வச்ச, வேர் பிடிக்கணும்ல, அதுக்கு வேர் பிடிக்கிறதுக்கு அந்த பருவத்துக்கு காற்றடிக்கணும்ல, நீ காற்று அடித்து காற்றுல அந்த பயிரானது அங்கிட்டு இங்கிட்டும் ஆடும்பொழுது அது வேர் நல்லா பிடிக்கும் கீழே. அந்த வேர் நல்லா பிடிச்சி நல்லா இருந்துச்சுன்னா தான் அந்த பயிர் மேலே நெல் நல்லா விளையும். வேர் பிடிமானமே இல்லைப்பா, நீ மழையும் பெய்ய வச்சுட்டு வெறுமனே செடி என்ன பண்ணுச்சு, சும்மா லேசாக ஊனி மட்டும்தான் இருந்துச்சு தவிர அது செடியாக இல்லைப்பா, அதுக்கான உயிர்ப்பு இல்லை, அது வேர் பிடிக்கலை, நீ தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொன்னாராம். அப்போ தான் இவனுக்கு உணர்ந்தானா, கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் எந்த பருவத்தில் யாருக்கு என்ன எப்படி செய்யணுங்கிறது. நமக்கு கையில் சக்தி இருந்துச்சுன்னா நம்ம ஏதாச்சும் தப்பாக தான் செய்வோம்னு அவன் புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணான்னா, கடவுள்கிட்ட நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அடுத்தெல்லாம் நீங்கள் எப்போ மழை பெய்யுதோ பெய்ய வைங்க, எப்போ காற்றடிக்குதோ அடிக்கட்டும், எப்போ வெயில் அடிக்குதோ அடிக்கட்டும், எப்போ குளிருதோ குளிரட்டும், என்னை ஆள விட்டுருக்கேன்னு சொல்லிட்டு அவன் கடவுள்கிட்டயே எல்லா சக்தியும் திருப்பி கொடுத்துட்டு வந்துட்டானான்.
அப்போ இதில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நமக்கு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அது தெய்வம் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக நடத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு நல்லதே நடக்கணும்னு நம்ம நினைக்கக்கூடாது, நம்ம கெட்டதே நடக்கணும்னு நினைக்கக்கூடாது. என்ன நடக்குதோ அது தெய்வம் நடத்துகிறாங்க அப்படிங்கிறத நாம் புரிஞ்சு நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறத இந்த கதையோட நோக்கம். சரி, இப்போ நம்ம அடுத்து ரெண்டாவது பகுதிக்குள்ளே போகிறோம். ஒரு வரியில் ஓராயிரம் பொருள் அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கு நாம் இந்த தெய்வம் வந்து நமக்கு அறிவரி பாடத்துலேருந்து எந்த வரியை குறிப்பிட்டு காட்டுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். உடம்பு நற்பலன் உயிர்மதி வாழ்வாம் அப்படிங்கிற ஒரு வரி நமக்கு குறிப்பிடுறாங்க. இந்த வரியில் நாம் ரெண்டு விதமான பொருள்கள் எடுத்துக்கலாம். இந்த உடல் நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் இதற்குள்ளே இருக்கிற உயிரும் அறிவும் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொருள். இன்னொரு பொருள் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, இதற்குள் இருக்கிற உயிரும் அறிவும் நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் இந்த உடல் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த ஒரு வரியில் நமக்கு தெய்வம் எவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்லி கொடுக்குறாங்க. இந்த உடல் நல்லபடியாக நம்ம இருக்கணும் அப்படின்னு நினச்சா நல்லா சாப்பிட்றதோ, நல்லா தூங்குறதோ, இந்த உடலுக்கு சுகம் கொடுக்குறதோ, சோம்பேறித்தனமாக இருக்கிறதோ, எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறதோ கிடையாது. உயிரும் அறிவும் நன்றாக இருந்துச்சுன்னா இந்த உடல் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு தெய்வம் நம்ம வேதத்தில் சொல்லித் தர்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த உடலை நல்லபடியாக வச்சுக்கணும். இந்த உடலை ஆரோக்கியமாக எப்படி வச்சுக்கிறது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்முடைய அறிவு சிறப்பாக இருக்கும். நம்ம அறிவை எப்படி சிறப்பாக வச்சுக்கிறது, நம்ம அறிவை எப்படி வளர்த்துக்கிறது, நம்ம மனநிலையை எப்படி வச்சுக்கிறதுன்னு கற்றுக்கிட்டோம்னா இந்த உடல் நல்லாக இருக்கும். இது ரெண்டும் ஒன்றுக்கொன்று மிகுந்த தொடர்புடையது அப்படின்னு தெய்வம் நமக்கு இன்றைய ஒரு வரி ஓராயிரம் பொருளில் சொல்லி கொடுத்தாங்க. இதையும் நம்ம வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணணும். இப்போ மூன்றாவது பகுதிக்குள்ளே நாம் நுழைய இருக்கோம். அது என்ன அப்படின்னா, இன்றைக்கான வினாடி வினா, இன்றைக்கான கேள்வி பதில் பகுதி. நேற்று 60வது கேள்வி வரையும் பார்த்தோம். இன்று 61வது கேள்வியிலிருந்து 80வது கேள்வி வரையும் பார்க்க இருக்கிறோம். நேற்று எதோட முடித்தோம் அப்படின்னா, நம் தெய்வம் அவர்கள் வந்து இவர்கள் தான் நமக்கு வாய்க்கப்பட்ட நிஜமான குருபிரான் அப்படின்னு பாட்டையரை நம்பிட்டாங்க அப்படிங்கிறதோட நேற்று நம்ம முடித்தோம். இன்றைக்கு 61வது கேள்வியிலிருந்து நம்ம தொடங்குறோம். கேள்வி எண் 61. தம்மை சீடராக ஏற்றுக்கொள்ள வேண்டி தெய்வம் அவர்கள் பாட்டையர் முன் தோத்தரித்து பாடிய பாடல் என்ன அப்படின்னா, அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அப்படிங்கிற பாடல் தான் முதன் முதலில் தோத்திரமாக தெய்வம் அவர்கள் பாட்டையர் முன்னாடி பாடின பாடல். அது யார் எழுதின பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணிக்கவாசக பெருமான் எழுதின பாடலாக இருக்கிறது. கேள்வி எண் 62. அழுது இறைஞ்சிய தெய்வம் அவர்களை பாட்டையர் என்ன செய்தார்கள்? தெய்வம் வந்து பாட்டையர் முன்னாடி மண்டியிட்டு அழுது, என்னை நீங்கள் ஏற்றுக்கோங்க, நான் வந்து உங்களை மெய்குருபிரானாக ஏற்றுக்கிறேன், நீங்கள் சொல்கிறபடி கேட்குறேன்னு அழுது இறைஞ்சும் பொழுது பாட்டையர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஞானச்சீடராக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். யாரை? நம் தெய்வம் அவர்களை ஞானச்சீடராக ஏற்றுக்கொள்கிறார்கள். கேள்வி எண் 63. பாட்டையரின் பெயர் என்ன? இயற்பெயர். நம்மெல்லாம் பாட்டையர் அப்படிங்கிறோம், தணிகை மணிப்பிரான் அப்படிங்கிறோம், எல்லாம் சொல்கிறோம். ஆனால் அவர்களுக்கான நிஜமான பெயர் என்னன்னா முகம்மது சாலிஹு அப்படிங்கிறதான் விடை. கேள்வி எண் 64. தெய்வம் அவர்களின் மனைவி பெயர் என்ன அப்படின்னா சுலேகா பீவி. தெய்வம் அவர்கள் அங்கே காசுக்காரன் பாளையத்தில் திருமணம் செய்து ஒரு இல்வாழ்க்கை நடத்தி வந்தாங்கல்ல, அப்போ அவருடைய மனைவி பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பேர் சுலேகா பீவி அம்மா அப்படிங்கிறதான் விடை. கேள்வி எண் 65. பாட்டையரை சந்தித்த பின் தெய்வம் அவர்கள் என்ன முடிவு செய்தார்கள்? பாட்டையரை சந்திச்சிட்டாங்க, சீடராக ஏற்றுக்கிட்டாங்க பாட்டையா. இப்போ தெய்வம் அவர்கள் என்ன முடிவு செய்தார்கள் அப்படின்னா துறவு பூண்டு அவர்களுடைய சென்று விட வேண்டும் அப்படின்னு முடிவு செய்திருக்கிறார்கள். அதுதான் விடை. கேள்வி எண் 66. தெய்வம் அவர்களின் மனைவி எந்த ஊரை சேர்ந்தவர்கள் அப்படின்னா பள்ளப்பட்டி அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர்கள் தான் விடை. கேள்வி எண் 67. தெய்வம் அவர்களின் பெண் குழந்தையின் பெயர் என்ன? விடை ஆயுசு அம்மாள். கேள்வி எண் 68. துறவு பூண்டு கிளம்புகையில் தெய்வம் அவர்கள் பெண் குழந்தை பிறந்து எவ்வளவு நாள் ஆகியிருந்தது? தெய்வம் அவர்கள் துறவு பூண்டு போகிறாங்களோ குடும்பத்தை விட்டு, அப்போ அவங்களுக்கு குழந்தை பிறந்து எவ்வளோ நாள் ஆகியிருந்தது அப்படின்னா விடை 6 மாதம் மட்டுமே ஆகுது. 6 மாத கை குழந்தையை விட்டுட்டு தெய்வம் அவர்கள் போனதாக நம்ம மான்மியத்தில் பார்க்குறோம். கேள்வி எண் 69. தெய்வம் அவர்கள் துறவு பூண்டு கிளம்புகையில் பத்தினியர் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? தெய்வம் வந்து இன்னைக்கு போகிறது, பாட்டையா கூட போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. காலையில் அதிகாலை வீட்டில் இருந்து கிளம்புறாங்க. கிளம்பும்போது அவங்களுடைய மனைவி என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா சோர்ந்த முகமாக நின்று தெய்வம் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தார்கள். இது வந்து ரொம்ப உருக்கமான இடம். தெய்வம் கிளம்புறாங்க, அவங்க மனைவி நிற்கிறாங்க. தெய்வத்துக்கு மட்டும்தான் தெரியும் நம்ம போனோம்னா திரும்பி வரப்போகிறதே இல்லை அப்படின்னு தெரியும். மனைவி மேலேயும் மிகுந்த அன்போடு இருக்காங்க, குழந்தை மேலேயும் அன்போடு இருக்கிறாங்க. ஆனால் தெய்வம் என்ன பண்ணுறாங்க, வீட்டை விட்டு கிளம்பி போகிறாங்க. அப்போ அவங்க மனைவியார் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா சோர்ந்த முகத்தோட தெய்வம் அவர்களையே பார்த்து கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் விடை. கேள்வி எண் 70. துறவு பூண்டு கிளம்பிய தெய்வம் அவர்கள் தங்கள் 6 மாத குழந்தையிடம் கடைசியாக பேசியது என்ன? அந்த 6 மாத கை குழந்தை எண்ணெய் தேய்ச்சி வெளியில் திண்ணையில் போட்டிருக்காங்க. தெய்வம் துறவு பூண்டு போகிறாங்க. தெய்வத்துக்கு மட்டும்தான் தெரியும் இனிமேல் நம்ம வரப்போகிறது இல்லைன்ட்டு. அப்போ அந்த குழந்தைக்கு அருகில் சென்று அதனோட காதோரமாக ஒன்று சொல்லிட்டு போகிறாங்க தெய்வம். அது என்ன அப்படின்னா, உன்னை விட்டு விட்டு போகிறேன், இனி உன்கதி என்னவோ, நீ ஏன் என் வயிற்றில் வந்து பிறந்தனை. இந்த மூன்றையும் அவங்களுடைய காதில் சொல்லிட்டு தெய்வம் அவர்கள் கிளம்பி நடந்து போயிடுறாங்க. இதுதான் அதற்கான விடை.
கேள்வி எண் 71. துறவு பூண்டு வீட்டிலிருந்து கிளம்பி பாட்டையரிடம் சென்று சேர்ந்ததும் தெய்வம் அவர்களில் முதலில் என்ன செய்தார்கள்? வீட்டிலேருந்து துறவு பூண்டு கிளம்பிட்டாங்க, நேராக போகிறாங்க. பாட்டையர் ஒரு இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே போனோன்னே தெய்வம் முத முதல்ல என்ன செய்தாங்க அப்படின்னா, அவர்களின் திருவடிகளில் முகம் சேர்ந்து அணைந்தார்கள். அவர்கள் பாதத்தில் அமர்ந்து அவர்கள் திருவடிகளை பற்றி கொண்டதாக நமக்கு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. கேள்வி எண் 72. தெய்வம் அவர்களின் வருகையை எதிர்பார்த்து பாட்டையர் எந்த இடத்தில் காத்திருந்தார்கள்? விடை திங்களூர் பழம் தேர் அருகில். கேள்வி எண் 73. தெய்வம் அவர்கள் வந்து சேர்ந்ததும் பாட்டையர் என்ன செய்தார்கள்? இளநகை பிறங்க மகிழ்வுற்றார்கள். கேள்வி எண் 74. தெய்வம் அவர்கள் வந்து சேர்ந்ததும் இருவருமாக முதலில் என்ன செய்தார்கள்? முத முதல்ல பாட்டையர் தெய்வமும் வந்துட்டாங்க, இணைஞ்சிட்டாங்க. முத முதல்ல எதை நோக்கி போனாங்க அப்படின்னா, சிறுவலூர் போகும் வழியில் நடக்க தொடங்கினார்கள். காசுக்காரன் பாளையத்திலிருந்து திங்களூர்லேருந்து சிறுவலூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு போகிற ரோடில் இருவருமாக சேர்ந்து முதன் முதலில் நடக்க தொடங்குகிறார்கள். கேள்வி எண் 75. துறவு பூண்டு நடக்க தொடங்கியதும் பாட்டையர் தெய்வம் அவர்களிடம் முதன் முதலில் என்ன பேசினார்கள்? ரெண்டு பேரும் அந்த சிறுவலூர் போகிற ரோட்டில் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ பாட்டையா முத முதல்ல தெய்வத்திட்ட என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன் வரலாறுகளும் என்னை சந்தித்த பின் உன் வீட்டில் நடந்த வரலாறுகள் பற்றியும் கூறும்படி கேட்குறாங்க. அதுதான் பாட்டையர் முத முதல்ல துறவு பூண்டு கிளம்புகளை தெய்வத்திட்ட பேசுறது. என்ன சொல்கிறாங்கன்னா, நீ சின்ன வயசில் எங்கே பிறந்த, அதுலேருந்து எப்படியெல்லாம் வந்து இந்த ஊருக்கு வந்து சேர்ந்த அப்படிங்கிறத பற்றியும் எனக்கு சொல்லணும். அது இல்லாமல் என்னை சந்தித்ததற்கு பிறகு உன்னுடைய வீட்டில் நடந்த எப்படி மனைவியை பிரிஞ்சு வந்து குழந்தையை பிரிஞ்சு வந்தது, மற்றபடி என்னை சந்தித்ததுக்கப்புறம் உனக்கு நடந்த அவைகள் பற்றியும் நீ அதை கூறு அப்படின்னு பாட்டையர் கேட்குறாங்க. கேள்வி எண் 76. துறவு பூண்ட தெய்வம் அவர்களிடம் பாட்டையர் கேட்ட கேள்விக்கு தெய்வம் அவர்கள் முதன் முதலில் என்ன பதில் சொன்னார்கள்? பாட்டையர் கேள்வி கேட்டாங்க, உன்னுடைய வரலாறுகள் அனைத்தையும் எனக்கு சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தெய்வம் அவர்கள் எதை பற்றியெல்லாம் சொன்னதாக கேட்குறாங்கன்னா, அதுக்கு விடை, இளம் பருவத்தில் பள்ளிக்கூடம் சென்றது, ஆடு மாடு மேய்த்தது, விளையாடியது, விளையாடும் போது ஏற்பட்ட விபத்துக்கள், உபதேசம் என வாங்கி ஒன்றுமே பலனில்லாமல் போனது என எல்லாத்தையும் தெய்வம் பாட்டையரிடம் சொன்னதாக சொல்கிறாங்க. கேள்வி எண் 77. பாட்டையரை எதை போல தொடர்ந்து சென்றதாக தெய்வம் அவர்கள் வர்ணிக்கிறார்கள்? துறவு பூண்டு பாட்டையர் கூட போகிறாங்கல்ல, பாட்டையர் முன்னால் நடந்து போகிறாங்க, தெய்வம் பின்னாடியே நடந்து போகிறாங்கல்ல துறவு பூண்டு. அதை எது போல தான் பாட்டையர் கூட சென்றதாக தெய்வம் வர்ணிக்கிறாங்க அப்படின்னா, 4 விதமாக அதற்கு உவமை கொடுத்து வர்ணிக்கிறாங்க. ஒன்று, பாட்டையரின் திருவடிகளுக்கு மெல்லிய ஆசனம் போலவும், அவருடைய திருவடிகளுக்கு இவர்கள் ஆசனமாக இருந்து அவர்கள் கூடவே நடந்து செல்வதாக வர்ணிக்கிறாங்க. பசும்புல் மேயத் தெரியாத பால்குடி மாறாத மான்குட்டி தாய்மானை தொடர்ந்து செல்வது போலவும், ஒரு குட்டி மான்குட்டி இருக்குது, அது இன்னும் பால்குடி மாறலை, புல்லு மேய தெரியாது, அப்போ என்ன பண்ணது, தாய்மான் எங்கே போதோ கூடவே போகும்ல, அதுபோல் நம் தெய்வம் அவர்கள் அவங்க பாட்டையா கூடவே தொடர்ந்து போனதாக வர்ணிக்கிறாங்க. அதன் பிறகு உருவமும் நிழலும் போல, உருவம் எங்கே போதோ அங்கெல்லாம் நிழல் வரும்ல, அது போல அவங்க பாட்டையரை தொடர்ந்தாங்களாம். நகமும் சதையும் போல, நகமும் சதையும் எப்படி பின்னி பிணைஞ்சு ஒட்டி இருக்கு அது போல அவங்க குருபிரானை ஒட்டி தொடர்ந்து சென்றதாக வர்ணிக்கிறாங்க. கேள்வி எண் 78. இருவரும் செல்வதை கண்ட பொதுமக்கள் என்ன பேசிக்கொண்டார்கள் அப்படின்னா, பெரியவர் மை போட்டு மயக்கி கூட்டி செல்கிறார் அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம். கேள்வி எண் 79. இருவரையும் மறித்த சிலர் போக விடாமல் தடுத்து அமர்ந்து கொண்டனர். அவர்களிடம் பாட்டையர் என்ன கேள்வி கேட்டார்கள்? இருவர் ரெண்டு பேர் போயிட்டு இருக்காங்க, தெய்வம் அந்த ஏரியாவில் வியாபாரி, மனைவி மக்களோட வாழ்கிறாங்க, இவர் மை போட்டு மயக்கி கூட்டிகிட்டு போகிறாருன்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த ஊர்க்காரங்க போய் முன்னாடி மறித்து உட்காந்துக்கிட்டாங்க எல்லாரும், ரெண்டு பேரையும் போக விடாமல். அப்போ பாட்டையா அவங்கக்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அது என்ன கேள்வி அப்படின்னா, இந்த பூமியில் ஒரு அறிவு முதல் எல்லா பொருட்களையும் ஆளும் அறிவு பெற்று மனிதன் வளர்ந்து வருவது எதற்காக அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. கேள்வி எண் 80. மறித்த கூட்டத்தினர் இந்த கேள்விக்கு என்ன பதில் சொன்னார்கள்? பாட்டையா கேட்டாங்க, மனிதன் இவ்வளவு அறிவும் வல்லமையும் பெற்று இந்த உலகத்தையே ஆளக்கூடிய சக்தியோடு எதுக்காக வளர்ந்து வர்றான் அப்படின்னு பாட்டையா கேட்டதுக்கு அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க ஏதாச்சும் பதில் சொல்லணும்ல, அவங்க என்ன சொன்னாங்களாம் அப்படின்னா, இதற்கு ஆலிம் சாதான் பதில் சொல்ல வேண்டும் என கூறி ஒருவர் பின் ஒருவராக எழுந்து போயிடுறாங்க. வந்து மறித்து உட்கார்றாங்க. பாட்டையா கேள்வி கேட்டோன்னே எங்களுக்கு இதுக்கு பதில் தெரியாது, மனிதனாக நீ எதுக்கு பிறக்கிறனே கேள்வி கேட்டதுக்கே தெரியல, தெரியாமல் எல்லாரும் எந்திரிச்சு போயிட்டு நாங்கள் ஆலிம் சா வர சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டதாக நமக்கு மான்மியத்தில் பார்க்குறோம். அடுத்து நம்ம நாளைக்கு 81லேருந்து 100வது கேள்வி வரைக்கும் பார்ப்போம். தொடர்ந்து இந்த பதிவு பார்த்துட்டே வாங்க. நம்ம தெய்வத்து கூடவே பயணம் செஞ்சு நம்ம எங்கெங்கெல்லாம் தெய்வம் போனாங்க என்ன அப்படிங்கிறத பார்த்து வருவோம். இன்றைக்கான தோத்திர பாடலை நம்ம இப்போ பார்க்கலாம். ஆதிய துணை. மனம் பூத்த திருமேனி மதிபூத்து ஒளிர் நாவும் வள்ளால் வள்ளால் கணம் பூத்த தௌகீதும் கதி பூத்து ஜூது நடை காமீல் காமீல் கணம் பூத்த பெரும்பொருமை இனம் பூத்த அன்சாரி மாறும் பூத்த இனும் பூத்த பூத்தொளிரும் எங்கள் மதினத்தரசரிருதாள் போற்றி. இதம் பூத்த லாசமுடன் இதமகிதமும் பூத்த எங்கள் இரசூல் பதம் பூத்தருங்குரசி குலம் பூத்த யானூரி அது பூத்தரும் வேதமே. நிதம் பூத்த சரிகை நரி நித்திய வழியும் பூத்த நீத வேதா அதம் பூத்த என்பவத்தை அடியோடு பேர்த்தின்னாளாளும் தேவே. அடுத்து நாம் மீண்டும் நாளை பதிவில் சந்திக்கலாம். இன்றைய வகுப்பு இத்துடன் நிறைவடைகிறது. நமஸ்காரம்.